விழுந்துருச்சு, ஒரு பக்கம் தூக்குறதில்ல, தூக்க முடியுதில்லைன்னு கூட சொல்லலாம். அதுக்கு காரணம் என்னன்னா வியான் வாயு சரியா வேலை செய்யாததுனால தான். தச வாயுக்குள்ள இப்படி ஒவ்வொரு வாயுக்களும் போகும்போது அந்த ஒவ்வொரு தன்மையுமே அந்த மனிதனோட உடல்ல இருந்து சிம்டம்ஸை காமிச்சிட்டு போகும். நல்லா நல்லா நமக்கு இந்த யோக அறிவியல் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஆறு மாத காலத்திற்கு முன்னாடி ஒவ்வொரு மனிதனும் தன்னோட இறப்பை குறித்த குறிப்புகளை பிரபஞ்சம் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மெய்ஞான ரீதியாக நிரூபிச்சிருக்காங்க சித்தர் பெருமக்கள். இப்போ நான் இந்த முறையை சொல்ல சொன்னேன்னா நீங்கள் கூட செஞ்சு பார்ப்பீங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் கூட இந்த முறையை சொல்லியிருக்கேன். என்னன்னா, உங்களோட கண்களை பயன்படுத்தி உங்களோட மூக்கின் நுனையை நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறீங்க, இது சரியாக தெரிஞ்சிட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு வச்சா உங்களோட மரணம் இன்னும் பக்கத்தில் வரல. என்னைக்கு உங்களோட கண்களை இப்படி இறக்கி பார்க்க முடியல, கண்கள் கீழே போகலை அப்படின்னா உங்களோட அடுத்த ஆறு மாதத்து காலத்துக்குள்ளே உங்களுக்கு மரணம் சம்பவிக்கிறதுல எந்த வித மாற்றமே இல்லை.